இறைவனின் இரக்கத்தை சிறப்பாக மகிமைப்படுத்தி ஆராதிக்கும் ஆன்மாக்களுக்காக. இன்று எனது இரக்கத்தை சிறப்பாக மகிமைப்படுத்தி வணங்கும் ஆன்மாக்களை அழைத்து வந்து என் இதய இரக்கத்தில் மூழ்கச் செய். இவர்கள் என் பாடுகளை எண்ணி வருந்தி என் ஆன்மாவோடு ஆழ்ந்து ஒன்றித்திருக்கிறார்கள். எமது இரக்கமுள்ள இதயத்தின் உயிருள்ள சாயல்கள் இவர்கள். இவ்வான்மாக்கள் மறுவாழ்வில் சிறப்பான ஒளியோடு துலங்குவார்கள். ஒருவரும் நரக நெருப்பிற்கு ஆளாக மாட்டார்கள். மரண வேளையில் இவர்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பேன். அன்பையே இதயமாக கொண்ட இரக்கமிகுந்த இயேசுவே, உமது இரக்கத்தின் உயர்வை சிறப்பாக போற்றி வணங்கும் ஆன்மாக்களை உமது இரக்கமிகுந்த இதய இல்லத்தில் ஏற்றுக்கொள்ளும். இறைவனின் சக்தியை கொண்டு இவ்வான்மாக்கள் வல்லமையுள்ளவர்கள். துன்பங்கள் இடைஞ்சல்களுக்கு நடுவே இறைவனின் இரக்கத்தை முன்னேறி செல்பவர்கள். இவ்வான்மாக்கள் மனுகுலம் முழுவதையும் தங்கள் தோள்களில் இயேசுவோடு இணைந்து சுமந்து செல்கின்றார்கள். இவ்வான்மாக்கள் கடுமையாக தீர்வையிடப்பட மாட்டார்கள். ஆனால் இவர்கள் இவ்வுலகை விட்டு பிரியும் போது உமது இரக்கம் இவர்களை அணைத்து கொண்டு செல்லும். நித்திய பிதாவே, உமது மிக சிறந்த இயல்பாகிய ஆழங்காண முடியாத இரக்கத்தை போற்றி வணங்கும் ஆன்மாக்கள் மீது உமது கருணை கண்ணை திருப்பும். இவர்கள் இயேசுவின் கருணை நிறைந்த இதய இல்லத்தில் ஒன்று சேர்க்கப்பட்டுள்ளனர். இவ்வான்மாக்கள் நற்செய்தியின்படி வாழ்பவர்கள். இவர்களின் கரங்கள் இரக்கத்தின் செயல்களால் நிரம்பியவை. மகிழ்ச்சி பொங்கி வழியும் இவர்கள் இதயம் உன்னதராகிய உமக்கு இரக்கத்தின் கீதத்தை இசைக்கும். இறைவா, உம்மை வேண்டுகிறேன். இவர்கள் உம்மீது கொண்டுள்ள நம்பிக்கைக்கு அளவாக இவர்களுக்கு உமது இரக்கத்தை காண்பியும். ஆழங்காண முடியாத உமது இரக்கத்தை வணங்கும் ஆன்மாக்களை இவர்களது வாழ்விலும் சிறப்பாக இறுதி வேளையிலும் என் சொந்த மகிமையென கருதி பாதுகாப்பேன் என்று இயேசுவே கூறிய அந்த வாக்குறுதி இவ்வான்மாக்களிலும் நிறைவேறட்டும். ஆமேன்.